அத்தியாயம் 17. சரவணன் அனைவரையும் மண்டபத்தை விட்டு வெளியேற்றியிருந்த போதும் ஒரு சில லோக்கல் மற்றும் யூடியூப் சேனல்கள் அடுத்த செய்தியை சேகரித்து முதல் ஆளாக வெளியிட்டு விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வெளியில் நின்றிருந்தவர்கள் உதய் அண்ணாமலையை தூக்கி சென்றதில் தொடங்கி மருத்துவமனை சென்றது வரை அவர்களை பின்தொடர்ந்திருந்தனர். ஏற்கனவே டிஎஸ்பி அலுவலகத்திலிருந்து திரும்பும் போதே அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உதய் சொல்லிவிட்டதால் தளிர் குடும்பத்தின் பொறுப்பை ராகவன் ஏற்றிருந்தான். அண்ணாமலையின் நிலையைக் கண்டு கண்ணீரோடு பின்தொடர்ந்த அவர்களை தடுத்து மண்டபத்தின் பின்வாசல் வழியாக பத்திரமாக அழைத்து சென்ற ராகவன் அவர்கள் வீட்டிற்கு செல்லாமல் பாதை மாறியிருப்பதைக் கண்ட தளிர், அண்ணா நம்ம எங்க போறோம் என்றார். என் வீட்டுக்குமா? உங்க வீட்டுக்கா? எதுக்குண்ணா? இல்லம்மா, இப்ப நீங்க அங்க போனா யாராவது ஏதாவது பேசுவாங்க, கேட்பாங்க, எதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க? இல்லண்ணா, நாங்க எங்கேயும் வரல, நீங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க என்றாள் தீர்க்கமான குரலில். அது சரிப்படாது தளிர். உதய் ஸ்டேஷன்ல இருந்து வரும்போதே இந்த பிரச்சனை முடிகிற வர உங்களை என் வீட்டுல தங்க வைக்க சொல்லியிருந்தான். இப்ப அதுதான் சரின்னு எனக்கும் தோணு என்று அவன் முடிக்கும் முன்னமே கண்களிலிருந்து வேகமாக வெளியேறிய நீரை துடைத்தவள், அண்ணா பிளீஸ், ஏற்கனவே தேவையில்லாம என்னோட பிரச்சனை இல்ல, உங்க எல்லாரையும் கொண்டு வந்து கஷ்டப்படுத்திட்டு எனக்கு சுமை என்ன அதிகப்படுத்தாதீங்க. உங்களுக்கெல்லாம் நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஆனா தயவு செய்து இப்ப எங்க வீட்டுக்கு போங்க. எப்ப இருந்தாலும் நாங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதுதான். இதுல இருந்து எத்தனை நாள் தப்பிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? நாங்க இங்க இல்லாம போனா அது இன்னும் பல யுகங்களுக்கு வழிவகுத்து அவரையும் அவர் குடும்பத்தையும் இன்னும் அவமானப்படுத்தும். பிளீஸ் புரிஞ்சுக்கோங்க என்று சொல்ல அமைதியாக வண்டியை திருப்பி இருந்தான் ராகவன். கண்களை மூடி கைகளை கூப்பி அண்ணாமலைக்காக பிரார்த்தித்திருந்த சீதா வழி நெடுக விசும்பிக் கொண்டே வரவும், அம்மா கவலைப்படாதீங்க, தாத்தாவுக்கு எதுவும் ஆகாது. இப்ப நீங்க இங்க வந்தா இன்னும் பிரச்சனை பெருசாகும், அதனாலதான் கூட்டிட்டு வந்துட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. தென்றல், அக்கா அம்மாவை பத்திரமா பாத்துக்கோ. யார் வந்தாலும் கதவை திறக்காதீங்க, எதுக்கும் பதில் சொல்லாதீங்க. ஏதாவது அவசரம்னா எனக்கு உடனே கூப்பிடு என்றவன் அவர்கள் வீட்டினுள் செல்லும் வரை பார்த்திருக்க அவசரமாக வெளியில் வந்த இளந்தளிர் அவனிடம் ஏதோ சொல்லவும், என்ன பேசுற தளிர் என்று அதிர்ச்சியாக அவளை பார்த்தான். பிளீஸ் நா என்றவளின் கண்ணீரில் சில நொடிகள் அவளை வெறித்தவன் மெல்ல வண்டியை கிளப்பி மருத்துவமனைக்கு செல்ல அங்கே அண்ணாமலையை தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்திருந்து சிகிச்சையை தொடங்கியிருந்தனர். தளிரின் வருகைக்காக காத்திருந்தவர்கள் ஆளாளுக்கு தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தாலும் ராகவனின் கார் தளிரின் வீட்டின் முன் நின்றதிலிருந்து தெருவில் இருந்தவர்களின் பார்வை முழுக்க இவர்கள் மீதே. ராகவன் செல்லவும் ஓரிருவர் அவர்கள் வீட்டை நோக்கி வருவதைக் கண்ட தளிர் கதவை சாற்றிவிட்டு பூஜை அறைக்கு செல்ல அங்கே ஏற்கனவே இருவரும் அமர்ந்து மனமுருக பிரார்த்தித்துக் கொண்டிருந்தனர். தளிரும் அவர்கள் அருகே அமர்ந்து கண்களை மூடிக்கொள்ள அவள் மனமோ தன் போக்கில் அன்றைய நாள்களை நோக்கி நகர்ந்தது. இளந்தளிரின் கல்லூரி முதல் ஆண்டு அது. அன்று நண்பர்கள் அனைவரும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் குழுமி இருக்க சரத்தும் தளிரும் மரநிழலில் அமர்ந்து விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து கொண்டிருந்தனர். சந்தியாவிற்கு அசோக் எட்டு போடுவதற்கு பயிற்சி அளிக்க லேகாவிற்கு அஜய் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தான். தளிர், லேகாவோடது கியர் வண்டி மாத்தி போட்டுட்டு போற. ஞாபகம் இருக்கு சரத், சரியாதான் போட்டிருக்கேன். நீ அவளோட போட்டோ, ஆதார் மத்ததெல்லாம் சேர்த்துடு என்று பூர்த்தி செய்த லேகாவின் படிவத்தை அவனிடம் கொடுத்தவள் அடுத்த விண்ணப்பத்தை எடுத்து அசோக்கின் தகவல்களை பூர்த்தி செய்ய தொடங்கினாள். இது அவர்களிடையே வழக்கம்தான். நண்பர்கள் 7 பேரின் அனைத்து ஆவணங்களும் மற்றவர்களிடமும் இருக்கும். ஒருவருக்காக மற்றவர் படிவம் நிரப்புவதும் அவர்களுக்காக பணம் செலுத்துவதும் பின்னர் அதை பெற்றுக்கொள்வதும் அவர்களிடையே சகஜம். இருவரும் அனைவரின் விண்ணப்பத்தையும் நிரப்பி முடித்திருந்த நேரம் பயிற்சி முடித்த நண்பர்கள் கூட்டம் அவர்கள் அருகே வந்து அமர்ந்தது. விடலேகா, இது ஒரு பெரிய விஷயமா? எதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்ற? இன்னும் கொஞ்ச நேரம் பிராக்டிஸ் பண்ணா சரியா வந்துரும் என்று அஜய் காதலை சமாதானப்படுத்த மற்றவர்கள் புன்னகையோடு வேடிக்கை பார்த்தனர். என்னாச்சு அஜய், ஏன் லேக்கா ஒரு மாதிரி இருக்கா? திரும்ப உங்களுக்குள்ள சண்டையா என்று தளிர் தோழியின் முகத்தை ஆராய்ந்தவாறு கேட்க, இல்ல தளிர், அவளுக்கு கியர் வண்டியில எட்டு போட முடியல. 2-3 இடத்துல கால் வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டா, அதுல கொஞ்சம் அப்செட் ஆயிட்டா. இன்னைக்கு தானே அப்ளை பண்றோம், நம்மள கூப்பிட என்ன டைம் இருக்கு. காலேஜ் முடிச்சிட்டு வந்து தினம் பிராக்டிஸ் பண்ணலான்னு சொல்றேன், கேட்காம அப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கா தளிர். என்ன லேக்கா அது, எங்களை மாதிரி ஸ்கூட்டி ஓட்டவா நீ அப்ளை பண்ணிருக்க? உன்னோடது கியர் பைக், அதுல எட்டு போடுறப்ப கண்ட்ரோல் எடுக்க நிச்சயம் நேரமாகும். இப்போதான் பிராக்டிஸ் பண்ற, உடனே எப்படி வந்துடும்? நாங்க உன்னோட இருக்கோம், நீ நல்லா பிராக்டிஸ் பண்ணி உனக்கு சாட்டிஸ்பாக்சன் வந்த பிறகு கிளம்பலாம் என்று தளிர் தீர்வு சொல்ல, என்னால உங்களுக்கு லேட் ஆகாத தளிர், அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டாங்களா? பரவாயில்லடி, நான் அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். தனியா இருந்தாதான் ஏதாவது யோசிச்சு பயப்படுவாங்க, உங்களோட இருக்கேன்னு சொன்னா அம்மா புரிஞ்சுப்பாங்க என்றவள் அசோக்கிடம் கைபேசி வாங்கி சீதாவிற்கு தகவல் கொடுத்தாள். வாலேக்கா பிராக்டிஸ் பண்ணுவ என்று சரத் அழைக்கவும், டே டே மச்சி, என் ஆளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கறேன்டா பிளீஸ் என்று முன்னே வந்த அஜயை கண்டு சிரித்தவன், சரி போ என்பதாக சரத் தலையசைக்கவும் அஜய் லேகாவோடு கிளம்பினான். டே அஜய், போகும்னு சைன் பண்ணிட்டு போங்க, நாங்க ஆபீஸ்ல கொடுத்துறோம் என்று சரத்திடம் பேனாவை வாங்கி அவன் காட்டிய இடத்தில் அவசரமாக போட்டுவிட்டு சென்றனர். மரநிழலில் அமர்ந்திருந்தவர்களிடம் சரத் அவர்களின் விண்ணப்ப படிவத்தை கொடுக்க அவர்களும் கையெழுத்து போட வேண்டிய இடத்தில் அமைதியாக போட்டுக் கொடுத்தனர். ஹே, என்னடி எதையும் சரி பார்க்காம அப்படியே போட்டுட்ட, ஒரு முறை செக் பண்ணிட்டு சைன் பண்ணு என்ற தளிரிடம், அதுதான் நீங்க 2 பேர் இருக்கீங்களே, எல்லாம் சரியாதான் இருக்கும், எதுக்கு நானும் செக் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு, இதனால ரெஸ்ட் எடுக்கிற நேரம் குறைஞ்சிடுமே என்றவள் தளிரின் தோள் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டாள். சோம்பேறி என்று தளிர் சிரிப்போடு அவள் முதுகில் ஒன்று வைக்க, என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா இப்ப வெயில்ல பிராக்டிஸ் பண்ணதுல எனர்ஜி போச்சு, நாங்க ரெஸ்ட் எடுக்கிறோம் தளிர், ட்ராக் காலியா இருந்தா இப்ப நீ போய் பிராக்டிஸ் பண்ணு என்று சந்தியா சொல்லும் போதே அசோக்கும் தீனாவும் அவர்களுக்கான பழச்சாறு மற்றும் நொறுக்கு தீனியோடு வந்தனர். எனக்கு ஜூஸ் போதும் என்று தளிர் தன் பங்கையும் சந்தியாவிடம் கொடுத்து, சரிடி நான் போய் பிராக்டிஸ் பண்றேன், மறக்காம அப்ளிகேஷனை கொடுத்து பணம் கட்டிட்டு ரெசிப்ட் வாங்கிடுங்க என்று தளிர் ரகுபதியின் ஸ்கூட்டி எடுத்துக்கொண்டு எட்டு போடுவதற்கான டிராக்கிற்கு செல்ல அவள் பின்னே வந்த சரத் அவளை பார்த்து கொண்டு நின்றிருந்தான்.
சரத், நானே பாத்துப்பேன், நீ ஏன் டைம் வேஸ்ட் பண்ற? கார் ட்ராக் ஃப்ரீயா தான் இருக்கு, போய் பிராக்டிஸ் பண்ணு என்று சொல்ல CBSE 6ஆம் வகுப்பில் இவர்கள் பள்ளிக்கு மாறிய சரத் மற்றவர்களை விட 1.5 வயது பெரியவன். ஆனாலும் அதை யாரும் பெரிதா எடுத்துக்கொள்ளாமல் தங்கள் வகுப்பில் சேர்ந்த மாணவனுடன் நட்பு கொண்டிருந்தனர். லைசன்ஸ் எடுக்காமலே பள்ளிக்கு பைக்கில் வந்து கொண்டிருந்த சரத் தளிரின் ஆலோசனைப்படி அப்போதே டூ வீலருக்கான லைசன்ஸ் எடுத்து விட்டவன் இப்போது காருக்கு விண்ணப்பித்திருக்கிறான். இருக்கட்டும் தளிர், உனக்கு சரியா செய்ய முடியுதான்னு பாத்துட்டு போறேன் என்றவன் 10 நிமிடங்கள் அவளை நின்று ரசித்த பின்பேதான் பயிற்சி செய்ய ஆரம்பித்தான். தீனா படிவங்களை அலுவலகத்தில் கொடுத்துவிட்டு வர அனைவரும் மதிய உணவை வெளியில் முடித்துக் கொண்டு வந்தவர்கள் மீண்டும் லேகாவை பயிற்சி எடுக்க வைத்து ஓரளவு அவள் திருப்தி அடைந்த பின்னே வெளியில் வந்தனர். டேய், அப்ப அடுத்து எல்லாரும் பாஸ்போர்ட் எடுத்துடலாமா? நான் அப்ளிகேஷன் மத்த டீடைல்ஸ் எல்லாம் விசாரிக்கட்டுமா என்று அஜய் கேட்க, அஜய் இன்னும் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து முடிக்கல, அதுக்குள்ள பாஸ்போர்ட்டுக்கு போயிட்டியா? அப்படி என்ன அவசரம் என்ற லேகாவிடம், நம்ம ஹனிமூனுக்கு தேவைப்படும் டார்லிங், அதான் முன்னாடியே எடுத்து வைக்கிறேன் என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் சொல்லி சிரித்தவனின் முதுகில் லேகா அடி போட அதை கணக்கில் எடுக்காத அஜய், சரி இதை முடிச்சிட்டு அப்புறம் பாஸ்போர்ட் எடுக்கிற ப்ராசஸ்ல இறங்கலாமா? உங்களுக்கெல்லாம் ஓகேவாடா என்று மற்றவர்களை கேட்கவும், கண்டிப்பா மச்சி, எனக்கு இது ரொம்ப முக்கியம். ஃபாரின்ல இங்கிலீஷ் டீச்சர்ஸ்க்கு நல்ல ஸ்கோப் இருக்கிறதா சொன்னாங்களே, அதனால கையோட பாஸ்போர்ட் எடுத்துடலாம்டா என்று தீனா சொல்ல, எங்க வீட்டுல சம்மதிப்பாங்களான்னு தெரியல, ஆனா நீங்கெல்லாம் போறீங்கன்னா வீட்டுல அனுப்ப வாய்ப்பு இருக்கு, சோ நீ விசாரி அஜய் என்றாள் சந்தியாவும். ஓகே டன் அஜய், நீங்க எல்லாரும் கிளம்புங்க, எங்களுக்கு சின்ன வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரோம் என்று சரத் மற்றவர்களை அனுப்பி வைத்தவன் தீனா மற்றும் அசோக்கை அழைத்துக் கொண்டு காஃபி டேரியாவிற்கு சென்றவன், மச்சான் நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்கடா என்று கிட்டத்தட்ட 1 மணி நேரம் செலவழித்து தன் காதல் கதையை கூறவும் அதன் முடிவில் கேட்ட இருவருக்குமே அத்தனை அதிர்ச்சி. மச்சான் என்னடா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் நிஜமா என்று அசோக்கால் அத்தனை எளிதாக நம்ப முடியவில்லை. அதைவிட சரத் தளிர் அவனுக்கு இல்லை என்றால் உயிர் துறப்பேன் என்றதை. நிஜமா தாண்டா சொல்றேன், நீங்க தான் அவளை என்னோட சேர்த்து வைக்க உதவணும். தளிர் மட்டும் எனக்கு கிடைக்கலனா கண்டிப்பா செத்துடுவேன் மச்சி என்று கண்ணீரோடு சொன்ன சரத்தை ஓங்கி அறைந்தான் தீனா. டேய் தீனா, எதுக்கு அவன் அடிச்ச என்று அசோக் பதறிக்கொண்டு அவர்களிடையே வரவும், இவன் பேசுனதை கேட்டதானே எவ்வளவு சாதாரணமா செத்துடுவேன்னு சொல்றான். பரதேசி, 2 உயிரை என் கண்ணு முன்னாடி பறி கொடுத்த எனக்கு தாண்டா உயிரோட அருமை தெரியும். தளிரோட பதில் என்னன்னே தெரியாம எப்படி உன்னால பேச முடியுது சரத் என்று தீனாவிற்கு கட்டுக்கடங்க ஆத்திரம். பின்னே கடன் தொல்லை தாங்காமல் அவனுடைய பெற்றோர் தற்கொலை செய்து கொண்டதில் தாத்தா பாட்டியின் நிழலில் தம்பி தங்கைகளோடு வளர்ப்பவனுக்கு மற்ற நண்பர்களை விடவும் சரத் மீது கொள்ளை பிரியம். பின்னே மூவரின் படிப்பிற்கும் செலவு செய்ய முடியாத வயதானவர்கள் தீனாவின் தம்பி தங்கையை அரசு பள்ளியில் சேர்த்துவிட்டு இவனையும் சேர்க்க முயன்ற போதும் பள்ளி படிப்போடு நிறுத்திவிட முயன்ற போதும் மற்ற நண்பர்கள் இவனுக்காக அவர்களை பேசி சம்மதிக்க வைத்த நிலையில் சரத் தான் தீனாவின் கட்டணத்தை தன் தாயிடம் சொல்லி கட்டுவதாக அவர்களை சம்மதிக்க வைத்திருந்தான். கல்லூரியில் சேர்ந்த பின் என்னதான் தீனா பார்ட் டைம் வேலை செய்து படிப்பிற்கு பணம் சேர்த்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் செமஸ்டர் கட்டணங்களை சரத் குறிப்பிட்ட தேதிக்குள் கட்டிவிடுவான்.
இப்படி தனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யும் நண்பன் காதலுக்காக உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்றால் தீனா எப்படி பொறுப்பான்? தீனா மட்டுமல்ல, அசோக்கிற்கும் அவன் விரும்பும் நடனத்தை பெற்றோர் எதிர்த்த போதும் தான் பயிலும் நடன பள்ளியிலேயே அவனை சேர்த்தவன் அசோக்கின் பெற்றோரிடமும் அவர்களுடன் வாலிபால் பயிற்சி எடுப்பதாக சொல்லி சமாளிப்பதோடு எங்கு போட்டி நடைபெற்றாலும் தன்னோடு அவனையும் பங்கு பெற வைப்பது, அதற்கான கட்டணம் செலுத்துவது, கான்செப்டிற்கு தகுந்த உடைகள் வாங்குவது என்று பல உதவிகளை சரத் செய்திருக்கிறான். என்ன மச்சி இவன் இப்படி பேசுறான் என்று அசோக் தீனாவை பார்க்க, சரிடா எங்களுக்கு புரியுது, ஆனா நீ தளிர்கிட்ட முதல்ல உன் லவ்வ சொல்லு, அவ பதில் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நாம ஒரு முடிவுக்கு வருவோம் என்றான் தீனா. ஆமா மச்சி, எதுக்கும் ஒரு முறை தளிர்கிட்ட சொல்லி பாருண்டா என்று அசோக்கும் சொல்ல, இல்லடா வேண்டாம், நான் அப்படி சொன்னா தளிர் அதுக்கப்புறம் என் முகத்தை கூட பார்க்க விரும்ப மாட்டா. டேய் என்னடா உளறிட்டு இருக்க, சின்ன வயசுல இருந்து பாக்குறோம், நம்ம தளிர் அப்படி கிடையாது. உளரல, நிஜமாதான் சொல்றேன். நான் 10th படிக்கிறப்போ டியூஷன்ல வச்சு சுதாகர் தளிருக்கு ப்ரொபோஸ் பண்ணது ஞாபகம் இருக்கா? அதை எப்படிடா மறக்க முடியும்? அந்த வருஷம் வேலண்டைன்ஸ் டேக்கு நம்ம டியூஷன் விட்டு வந்தப்போ அவன் தளிருக்கு ப்ரொபோஸ் பண்ணவும் அவன் அந்த கார்டை கிழிச்சு போட்டு, படிக்கிற வயசுல லவ் கேக்குதா உனக்கு, இனி இந்த எண்ணத்தோட என் முன்னாடி வந்த கண்ணம் பழுத்துடுன்னு சொல்லி இனி அவ முகத்திலே முழிக்க கூடாதுன்னு சொன்னாலேடா. அதோடவா விட்டா அவங்க அப்பாவை கூட்டிட்டு வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சே. அதுக்கப்புறம் அவளை அவங்க அப்பா வேற டியூஷன் சேர்க்க நாமளும் அவளுக்காக புது டியூஷன் சேர்ந்தோமே, எல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியாத விஷயம், அன்னைக்கு நானும் அவளுக்கு ப்ரொபோஸ் பண்ண நினைச்சேன். நிஜமா வாடா சொல்ற? அப்ப 10thல இருந்தே உனக்கு தளிர் மேல லவ்வா? ஏன்டா எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லல? 10th இல்ல, அதுக்கு முன்னாடி இருந்தே எனக்கு தளிர ரொம்ப பிடிக்கும். ஆனா வெள்ளனா நான் இல்ல. நாம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் அவளுக்கும் உங்களுக்கும் இருக்க வித்தியாசம் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு புரிய வந்தது. நிச்சயமா அவன் மேல இருக்கிறது லவ் தான்னு 8th படிக்கிறப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அன்னையில இருந்து ஒவ்வொரு நாளும் என் லவ்வ சொல்ல நினைப்பேன், ஆனா முடியாம கஷ்டப்படுவேன். அடப்பாவி, 8thல இருந்தே லவ் பண்றியா என்று மற்றவர்கள் வாயடைத்து போயினர். ஆமா மச்சி, 10thல தளிர்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா சுதாகர் வந்து கெடுத்துட்டான். சரிடா, அத இப்ப ஸ்கூல்ல இருந்ததால அப்படி சொல்லிருப்பா. இப்ப நம்ம காலேஜ் வந்துட்டோம். காலேஜ் ஹார்ட் த்ரோப்டா நீ. எவ்வளவு பொண்ணுங்களுக்கு உன்னை பிடிக்கும் தெரியுமா? என்னை விட உன் டான்ஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று அசோக் சொல்ல, ஆமா மச்சி, எத்தனை பொண்ணுங்க உன்கிட்ட பேச எங்களை அப்ரோச் பண்ணிருக்காங்கன்னு எங்களுக்கு தானே தெரியும். உனக்கு காலேஜ் பொண்ணுங்க மத்தியில இருக்க கிரேஸ் தெரியாம பேசுறடா. உன்னை எந்த பொண்ணாவது வேண்டான்னு சொல்வாளா என்றான் தீனா. மத்தவங்களுக்கு பிடிச்சி என்ன ஆப்போகுது மச்சி, தளிருக்கும் உன்னை பிடிக்கும்டா. இல்ல மச்சி, அவளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வேற லவ் வேறன்னு சொல்றாடா என்றவன் அன்று அஜய் லேகா காதல் குறித்து சந்தியாவிடம் தளிர் பேசியதை கேட்க நேரிட்டதை நண்பர்களிடம் பகிர்ந்தவன், எனக்கு தெரியும் தீனா, கண்டிப்பா நான் போய் லவ் சொன்னா என்ன அக்செப்ட் பண்ணாதவ அதுக்கப்புறம் என்ன ஃப்ரெண்டா கூட வச்சுக்க மாட்டா. உங்களுக்கு தெரியாதுடா, தளிர் மட்டும் என்னோட பேசாம போயிட்டா நான் செத்துருவேன் மச்சி என்று மீண்டும் தொடங்கிய இடத்திலேயே வந்து நிற்கவும் தீனாவின் கோபம் அதிகரித்தது. டே லூசு மாதிரி ஒளராத, நேத்தன தளபதியோட படம் பாத்தியா? லவ்வ சொன்னா செத்துடுவான்னு அவர் பயப்படுற மாதிரி லவ்வ சொன்னா தளிர் பேச மாட்டா பாக்க மாட்டா நீயே முடிவு பண்ணி அவளுக்காக செத்துடுவேன்னு சொல்வியா?
வாழ்க்கை என்ன உனக்கு அவ்வளவு ஈஸியா போச்சா என்று சரத்தை பிடித்து கத்தி தீர்த்தான். இல்ல தீனா, உனக்கு தெரியாது, தளிர் என்னோட உயிர்டா. நான் தினமும் முழிக்கிறது தளிரோட முகத்துல, கண்ணை மூடுறதும் அவ முகத்தை பார்த்துட்டுதான். அப்படி இருக்கிறப்ப அவ என்ன உதறிட்டா நான் உதிர்ந்து போயிடுவேன்டா என்று காதல் வசனம் பேசியவனின் வார்த்தைகளிலிருந்த உறுதியும் கண்ணீரும் அவர்களை அசைத்திருந்தது. சரிடா, எங்க கிட்ட சொன்னவன் லேகா சந்தியா கிட்ட சொல்லியிருந்தா அவங்களே தளிர்கிட்ட பேச்சு கொடுத்து அவளோட பதில் தெரிஞ்சு சொல்லிருப்பாங்களே. அவளோட முடிவு என்னன்னு தெரியாம நீயும் இவ்வளவு கஷ்டப்பட தேவையில்ல. அஜய்க்கும் இன்னும் எதுவும் சொல்லலையா நீ? உங்க அளவுக்கு அவனை நம்ப முடியாது மச்சி. அஜய் சரியான ஓட்டவாயின்னு உங்களுக்கே தெரியுமே. அதோட அவன் ஆசைப்பட்ட பொண்ணு கஷ்டப்படாம அவனுக்கு கிடைச்சிட்டா. தளிர் வேண்டாம் சொன்னா வேற ஃபிகரை பாருடான்னு ஈஸியா சொல்லிடுவான். அவனுக்கெல்லாம் என்னோட ஆத்மார்த்தமான காதல் புரியாதுடா. நீ சொல்றதும் சரிதான். அது மட்டும் இல்ல, அவனுக்கு இந்த விஷயத்த சொன்னா நிச்சயம் லேகா கிட்ட சொல்லாம இருக்க மாட்டான். லேகா மூலமா தளிர்கிட்ட போச்சுன்னா அதோட எல்லாம் முடிஞ்சது என்று குரல் உடைய சொன்னவனின் கண்களிலிருந்து கண்ணீர் வேகமாக வெளியேற, கண்டிப்பா அதுக்கப்புறம் என்ன உயிரோட பார்க்கவே முடியாதுடா என்றான் வெகு தீவிர குரலில். தளிர் இல்லைன்னா உயிரை விட்டுடுவாங்கிற, ஆனா அவகிட்ட லவ்வும் சொல்ல மாட்ட, அப்ப என்னதாண்டா பண்றதா இருக்க என்று தீனா எரிச்சலோடு கேட்க, கல்யாணம் சரத் என்று பதறி போயினர் இருவரும். டே, இன்னும் நம்ம ஃபர்ஸ்ட் இயர் கூட கம்ப்ளீட் பண்ணல, அதுக்குள்ள கல்யாணம்னு ஏன்டா பெரிய பேச்செல்லாம் பேசுற? யார் வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்க. யாருக்கும் தெரிய வேண்டாம் மச்சி. தளிருக்கு நான், எனக்கு தளிர் போதும், வேற யார பத்தியும் எனக்கு கவலை இல்ல. அசோக், அன்னைக்கு சந்தியா கிட்ட பேசிட்டு இருந்த தளிர் நம்மள யாராவது அவளுக்கு ப்ரொபோஸ் பண்ணா அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க அவங்க முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாடா. டேய், நிஜமாவா சொல்ற என்றவர்களிடம் அத்தனை அதிர்ச்சி. ஆமா, அதுக்கப்புறம் தான் நான் அவளை கல்யாணம் செய்துக்கிற முடிவுக்கு வந்தேன். சரி மச்சான், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் தளிர் உன்னை வேண்டான்னு சொன்னா அப்ப என்னடா பண்ணுவ? இல்லடா, அவளுக்கு என்ன பிடிக்கும், நீங்களே பாத்திருக்கீங்கல்ல, எத்தனை நாள் என் கூட சாப்பாடு ஷேர் பண்ணி சாப்பிட்டுருக்கா, எனக்கு நோட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கா, எனக்காக அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணிருக்காடா என்று முகமலர சரத் பேசிக்கொண்டே செல்லவும், டே, அவ நம்ம எல்லாருக்கும் தாண்டா செய்திருக்கா. ஆமா மச்சி, ஆனா எனக்காகவும் செய்திருக்கால, அப்ப என்ன பிடிச்சவளுக்கு நான் கட்ட போற தாலியும் பிடிக்கும் மச்சான். தளிருக்கு லவ் தானே பிடிக்காது, ஃப்ரெண்ட்ஸ் லவ்வரா மாறக்கூடாதுன்னு சொல்றவகிட்ட நான் கடைசி வரை லவ் சொல்ல மாட்டேன். ஆனா அதே ஃப்ரெண்ட்ஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா மாறலாமேடா. தளிருக்கு நிச்சயம் நான் நல்ல ஹஸ்பண்டா இருப்பேன்டா என்றவன் தளிர் மீதான நேசத்தை விவரிக்கவும் அவன் காதலின் ஆழத்தை கண்கூடாக கண்ட பின்னர் அவனை விட சிறந்த காதலன் கணவன் தளிருக்கு வாய்க்க முடியாது என்று முடிவிற்கு வந்திருந்தனர் தீனாவும் அசோக்கும். டே, நம்ம பார்த்தோமே இந்த படத்துல என்று சில படங்களை குறிப்பிட்டவன், அதுல வர மாதிரி நான் தளிர கல்யாணம் செய்துட்டு அவளோட வாழ்ந்துட்டா அதுக்கப்புறம் அவ என்ன நிச்சயம் வேண்டான்னு சொல்ல மாட்டாடா. அதுவும் இன்னொரு படத்துல கல்யாணமே ஆகாம அந்த ஹீரோயின் பிரெக்னன்ட் ஆகியிருப்பா. ஜாதி அதுன்னு என்ன காரணம் சொல்லி பிரிக்க பார்த்தவங்களாலும் அதுக்கப்புறம் அவங்கள பிரிக்கவே முடியாது. குழந்தைக்காக அவங்கள ஏத்துப்பாங்க, அவங்க கல்யாணத்தன்னைக்கு தான் அவளுக்கு குழந்தைய பிறக்கும். இன்னொரு படத்துல இப்படித்தான் கல்யாணம் பண்ணாமலே வாழ்ந்து கன்சீவ் ஆகிடுவாங்க. படம் முடியிறப்ப தாலி கட்டி ஒண்ணு சேர்ந்துடுவாங்க. ஆனா நான் அப்படி இல்ல மச்சி, முறையா தளிர கல்யாணம் பண்ணி அவளோட வாழ நினைக்கிறேன். இது தப்பா என்று கேட்க பெண்ணை போக பொருளாக உபயோகித்து கை கழுவுபவர்கள் மத்தியில் தளிரை திருமணம் செய்து வாழ நினைக்கும் நண்பனின் உயர்ந்த குணத்தில் நெக்குருகி போயினர் தோழர்கள்.